வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு மாதம் ரூ ஆயிரம் டைரெக்டாக எங்களோட வங்கி கணக்கே வந்துடும். அதுக்கான பார்ட் த்ரீ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இதனால் என்ன பயன், இதுக்கு என்னென்ன இதெல்லாம் தேவைகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிவைஸ்டு பண்ண புது ரூல்ஸாக இருக்குது இந்தியாவில் உள்ள அனைத்து ஏழை எளிய குடும்பங்களுக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக கேஷ் அவங்களோட வங்கி கணக்குக்கே, அதாவது பார்த்திங்கன்னா வீட்டு உபயோகத்துக்காக வங்கி கணக்கே செலுத்தப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து முத் முழுக்க முழுக்க இது வந்து ஒரு டிஜிட்டல் ட்ரான்ஸ்ஃபராக இருக்குது. இதனால் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் இது வந்து அவர்களோட வங்கி கணக்கு வந்துரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிளாக இருக்கிற எல்லா கார்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இது பார்த்திங்கன்னா எளிய எளிய முறையில் வெரிஃபிகேஷன் பண்ணுற ப்ராசஸாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் அமௌண்ட் வந்துடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இதனால் டிரான்ஸ்பரண்ட் சிஸ்டமாக இருக்கனால இதனால் கரப்ஷனோ ஃப்ராடோ ஏதோ வேலையும் நடக்காது. இதில் ஏமாற்றவும் முடியாது, எதுவும் இந்த பணம் வரலன்னு சொல்லி நம்மளை ஏமாற்ற முடியாது. மேலும் நம்மளோட பணத்தை திருடவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து நம்ம என்னென்னா பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நம்ம லிங்க் பண்ணி வச்சுருக்கணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான ஆதார் ரேஷன் கார்டு வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டையை வந்து பேங்க் அக்கௌண்ட்டோட பிடிஎஃப் ஆஃபீஸ் மூலிமா லிங்க் பண்ணி வச்சுருக்கணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஃபேமிலி டீட்டெயிலும் பர்சனல் டீட்டெயிலும் கரெக்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஐடி ப்ரூஃபாக வந்து ஆதார் ஓட்டர் ஐடி வந்து சப்மிட் பண்ணணும், தேவைப்பட்டால் சப்மிட் பண்ணணும். இது எல்லாமே வெரிஃபை பண்ணிட்டாங்கங்கிற பட்சத்தில் நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு மாதம் மாதம் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.